புளியோதரையில் தக்காளி போட்டு செஞ்சு பார்க்கலாமா? அதுக்கு நான் புளியோதரை பேக்கெட், ஐயங்கார் புளியோதரை பேக்கெட்டை வந்து வாங்கியிருக்கேங்க. அதுக்கப்புறம் கடாய் சூடானதும் எண்ணெயை ஊற்றிட்டு சீரகம், கடுகு போட்டுட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்கேற்ற வர மிளகா போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்ச பூண்டை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இது நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கணுங்க. ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதை மட்டும் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் அந்த ஐயங்கார் புளியோதரை பேக்கெட்டுங்க ஜஸ்ட்டு பத்து ரூபா தாங்க. அது வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து ரெடிமேட்டாக இருக்கும், விற்பாங்க அது. அதுக்கப்புறம் அது வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுட்டு அதில் அதுவும் நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் லோ ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லியும் போட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கிட்ட அப்புறம் வடித்த சாதம் வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதில் ஆட் பண்ணி இந்த புளியோதரை மசாலா கூட வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த இது வந்து ரெடி ஆகிடும். அதுவும் என்னென்னா தக்காளி போட்டிருக்காது புளியோதரைக்கு. சாப்பிட்டு பார்த்தேங்க, டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. யாருமே வந்து தக்காளி போட்டு யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புளியோதரை பேக்கெட் எதாக இருந்தாலும் ஓகே, ரெடிமேட் அந்த சக்தி புளியோதரை பேக்கெட், ஹாச்சி அந்த மாதிரி எது இருந்தாலும் ஓகே. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.